Welcome back to my channel Sri Akshaya Nivasam. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு ஆளும் கலராக இருக்கணும், நம்ம கொடுக்குற இட்லியும் கலராக இருக்கணுங்க. நான் இன்றைக்கி சோளத்தில் இட்லி செஞ்சுருந்தேங்க. எப்போவுமே சோளத்தில் மாவை அரைச்சிட்டு தோசை தாங்க ஊற்றுவேன். இன்றைக்கி காலையில் சரி இட்லி ஊற்றலான்னு ஊற்றுனா இது என்ன கலரு இப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்கங்க பிள்ளைங்க. சிறுதானியத்தோட அருமை பிள்ளைங்களுக்கு எங்கே தெரியுது? சரி ஓகே, சாப்பிட மாட்டிங்களா, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு உடனே என்ன பண்ணேன், இட்லி தட்டு ஒரு தட்டை எடுத்து நல்லா இன்னொரு தட்டில் கொட்டிட்டு இட்லி லைட்டாக ஆறுனதும் சின்ன சின்ன பீஸ்களாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்களாக எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஊற்றின இட்லியில் கூட அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்லைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிறுதானியத்தில் செய்யக்கூடிய உணவுகள் ரொம்ப ஆரோக்கியம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கலர் தாங்க முக்கியமாக இருக்குது. இட்லினா வெள்ளை வெள்ளேர்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் லைட்டாக சூடாகட்டும். சூடானதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க, இன்னுமே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை லைட்டாக நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆனோன்னா கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கலர் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இட்லியெல்லாம் சேர்த்துடலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். இட்லியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மேலாப்பில் நான் என்ன தூவுறேன் அப்படின்னா இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. எள்ளு இட்லி பொடி ரெடி பண்ணியிருந்தேன். அதை மேலாப்பில் நல்லா தூவிட்டு அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டியாச்சுங்க. இந்த மாதிரி பெரட்டி நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் அதெல்லாம் சேர்க்காம இட்லி பொடியை ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரட்டு நெய்யில் பெரட்டி இட்லியும் நல்லா அப்படியே வறுத்து எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடுமா. குழந்தைங்களுக்கு சூப்பரான பொடி இட்லிமா நெய்யில் வறுத்ததுன்னு சொல்லி கொடுத்து பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சூப்பராக வேண்டான்னு சொன்ன சோளத்தில் செய்த இட்லியை இப்படி பொடி இட்லியாக மாற்றி சர்வ் பண்ணியாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.